ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம உளுந்தம்பருப்பில் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பொட்டு எடுக்காத உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பொட்டு எடுத்த உளுந்து ஆட் பண்ணாலும் ஓகே தான். அது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமேட்டு லைட்டாக ஸ்மெல் வரும். அப்போ வந்து நீங்கள் ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணி ஆற விட்டுடலாம். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் ஆட் பண்ணி வதக்குனதுக்கப்புறம் அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. மாற்றி அதையும் ஆற வச்சுருங்க. அதே பாத்திரத்தில் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளி கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. வதக்கி அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுருங்க. இப்போ இந்த ஆற வச்ச எல்லாத்தையும் நம்ம அரைக்கணும். ஃபர்ஸ்ட்டு வந்து உளுந்து அரைச்சிடலாம். உளுந்து வந்து அந்த ஜாரில் ஆட் பண்ணி பவுடர் பண்ணதுக்கப்புறம் அதே ஜார்லேயே வந்து நம்ம வணக்கி வச்ச எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதோட கொஞ்சமாக வந்து புளி, நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை ஆட் பண்ணி அதோட கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணி தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த அந்த பேஸ்ட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த சட்னியில் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த சட்னியை வந்து நம்ம தோசைக்கோ சாப்பாட்டுக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.